வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் iyal எட்டில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். அயோத்திதாசர் சிந்தனைகள் கொடுத்துருப்பாங்க. இது அயோத்திதாசர் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து தமிழ்லையும் கேட்கலாம், இல்லை யூனிட் எயிட்லேருந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ டேரெக்டாக நம்ம வந்து கிளாஸ் போயிடலாம். அயோத்திதாசர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு நாற்பத்தைந்து அதுதான் அவருடைய டேட் ஆஃப் பர்த், அதுதான் அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முதற் பகுதியிலும் வாழ்ந்திருப்பார். சரிங்களா? அதாவது அப்படின்னா என்ன அப்படின்னா இது ப அவருடைய பிறந்தது எப்போ? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் பிறந்திருக்காரு. அதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முதற் பகுதியில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பதினெட்டு நாற்பத்தஞ்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பண்டைய இலக்கிய சமூக சமய வரலாற்று ஆய்வுகளில் ஈடுபட்டிருப்பார். புதிய சமுதாயத்தை கட்டமைக்கும் பெரும்பணியில் ஈடுபட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இதை அப்படியே மெமரி பண்ணாதீங்க தயவுசெய்து. என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது சங்க காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வர்ணாசிரம முறை, ஜாதி சமயம் அப்படின்லாம் வந்து எதுவும் கிடையாது. பெண்கள் அடிமை அப்படின்லாம் எதுவும் கிடையாது சங்க காலத்தில். அதுக்கு அடுத்து இந்த ஆரியர்கள்லாம் வந்திருப்பாங்க. அந்த இடைப்பட்ட அந்த காலப்பகுதியில் அந்த குப்தர் காலத்தில் தான் வந்து வட இந்தியாவில் இந்த வர்ணாசிரம முறை வந்து தோற்றுவித்திருப்பாங்க. அந்த டைமில் கூட தென்னிந்திய பகுதியில் வந்து அந்த வர்ணாசிரம முறை வந்து கிடையாது. அதுக்கு அடுத்து வந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த வர்ணாசிரம முறை, ஜாதி, பெண்ணடிமை அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்தது. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு பாருங்கள், பண்டைய இலக்கிய சமூக சமய வரலாற்று ஆய்வுகள் ஈடுபட்டிருக்காரு. அப்போ ஈடுபடும் போது தான் அவருக்கு வந்து தெரியுது சங்க காலத்தில் இந்த வரலா வர்ணாசிரம முறையெல்லாம் வந்து கிடையாது. அப்போ அந்த காலத்தில் இருந்த சமுதாயத்தை வந்து நாம் இப்போ வந்து கொண்டு வரணும் அப்படின்னு பாடுபட்டவர் தான் வந்து அயோத்திதாசர். சரிங்களா? அதை தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஒரு தலைவனுடைய உள்ளார்ந்த கருத்து என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை படிக்கும்போது நமக்கு வந்து எளிமையாக இருக்கும். அதுக்காக தான் இங்கே வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சமு சமத்துவம் பகுத்தறிவு, சமத்துவம் பகுத்தறிவு எல்லாம் வந்து சமங்க, பகுத்தறிவு இந்த கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ந்தவர் யார் அப்படின்னா தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும். அந்த தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் தான் அயோத்திதாசர். அடுத்து நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு, இந்த ஐந்து பண்புகளையும் ஒரு சேர பெற்ற தலைவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இந்த ஐந்து பண்புகள் என்ன, இதை மெமரி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஒன்றும் இல்லை, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் இருக்குது, நல்ல எண்ணம் இருந்தால் நல்லா பேச்சு வரும், உயர்ப்பான உயர்வான பேச்சு, நல்லா எழுதுவோம், நான் உவப்பான எழுத்து, நல்ல செயல் இருக்கும், சிறப்பான செயல், நல்ல உழைப்பு, அவ்வளோதான் அது. சரிங்களா? அது உட்காந்து மெமரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், பேச்சு, உயர்வான பேச்சு, நல்ல எழுத்து, உவப்பான எழுத்து, நல்ல செயல், சிறப்பான செயல், நல்ல உழைப்பு, பாராட்டத்தக்க உழைப்பு, இந்த ஐந்து பண்புகளையும் ஒன்று சேரப்பட்ட தலைவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். அது கொடுத்துட்டு இந்த தலைவர் யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? அயோத்திதாசர். இவரை வந்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க.
தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னா யார் அப்படின்னா அயோத்திதாசன். நீங்கள் பெரியார்னு ஆன்சர் பண்ணிட்டு போகிறீங்க. சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே பெரியார் அப்படின்னு வைப்பாங்க. சரிங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து exams வந்து கண்டக்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி தவறுகளை வந்து செய்கிறாங்க. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம், யாரை சொல்கிறோம் அப்படின்னா அயோத்திதாசரை தான் சொல்கிறோம். வாழ்க்கை பாருங்கள், பதினெட்டு நாற்பத்தைந்து பதினெட்டு நாற்பத்தைந்தில் மே மாதத்தில் இருபதாம் தேதி பிறந்திருப்பார் சென்னையில். இவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். இதுவும் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். அப்புறம் எப்படி அயோத்திதாசர் அப்படின்னு வந்தது அப்படின்னா அவருடைய ஆசிரியர் பெயர் தான் வந்து அயோத்திதாச பண்டிதர். அவருடைய ஆசிரியர் பெயர் அயோத்திதாசர் பண்டிதர். அம்பேத்கர் மாதிரியே தான் அவருடைய ஆசிரியர் பெயரை அவர் சேர்ப்பார். ஓகேவா? அவருடைய ஆசிரியர்கிட்ட அவர் வந்து கல்வி சித்த மருத்துவம் கற்றுட்டு இருப்பார். கல்வி சித்த மருத்துவம் பயின்றிருப்பார். நீலகிரியில் தான் வந்து சென்னையில் பிறந்திருந்தாலும் நீலகிரியில் வாழ்ந்திருப்பாங்க. நீலகிரியில் வாழ்ந்துருப்ப திருமணத்துக்கு அப்புறம் பர்மாவுக்கு போயிருப்பார். அங்கே பர்மாவில் வந்து கூலி தொழிலாளர்கள் வேலை செஞ்சு வந்திருப்பாங்க. தமிழர்கள் தமிழர்களை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு வந்துருந்துருப்பாங்க. அவங்களுடைய உரிமைகளுக்காக அங்கே பாடுபட்டிருப்பார். அதுக்கு அடுத்து தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். தமிழ்நாடுக்கு வந்து இங்கே ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளுக்காக போராடியவர். சரிங்களா? அதுக்கடுத்து இவர் என்னென்ன மொழிகள் வந்து தெரியும் இருக்குது அப்படின்னா வடமொழி, வடமொழினா சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், tamil தெரியும், பாலி தெரியும். இந்த பாலின்றது ஞாபகம் வச்சுங்க, இதுதான் இவருடைய ஸ்பெசிஃபிக். அப்போ பாலி மொழி தெரியும், வடமொழி தெரியும், ஆங்கிலம், tamil தெரியும். இலக்கண இலக்கியங்களையும் மேக்ஸு, கணிதம், மருத்துவம், சமய தத்துவம், இந்த நூல்கள்லாம் வந்து நல்லா படிச்சிருக்கார். சரிங்களா? இது புக் பேக்கில் இது ரிலேட்டடாக கொஷின் வரும், அதனால் பார்த்துங்க. இலக்கியம், இலக்கணம், மேக்ஸு, கணிதம், மருத்துவம், சமய தத்துவம், இந்த நூல்கள் எல்லாம் நல்லா ஆழ்ந்து கற்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவருடைய இதழ் பணி, இதிலேருந்து கொஷின் ஏரியாங்க இதெல்லாம். இவருடைய இதழ் பணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னையில் ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதழை காலனா வேலையில் தொடங்கியிருப்பார். அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பைசா தமிழன் அப்படின்ற ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா அயோத்திதாசர் பண்டிதர். ஒரு பைசா தமிழன் இது வந்து டெய் நாளிதழ் கிடையாது, வார இதழ். எப்போ வரும் அப்படின்னா புதன்கிழமை எப்போ வரும், காலனா வேலையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணார் சென்னையில். ஒரு வருஷம் அடுத்து இது வந்து ஒரு பைசா தமிழ் அப்படின்ற நேமை தமிழன் அப்படின்னு மாற்றிருப்பார். இந்த தமிழ் அப்படின்ற இதழை வந்து தொடங்குறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது உயர்வு தாழ்வு அப்படின்னு பாகுபாடே தெரியாமல் மக்கள் வந்து அந்த காலத்தில் வந்து வாழ்ந்துருக்காங்க. அப்போ உயர்நிலையும் இடைநிலையும் கடைநிலையும் பாகுபடுத்தி அறியாத அந்த மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை இதெல்லாம் கொண்டு சேர்க்கறது தான் இந்த இதழுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த இதழ் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மைசூரு, கோலார், மைசூர் கோலார் இது எங்கே பெங்களூர் பகுதியை சேர்ந்தது. ஹைதராபாத், ஹைதராபாத் நமக்கு அடுத்து இங்கே இருக்குது. சரிங்களா? ஆந்திராவில் இருக்குது. அப்போது மைசூர், கோலாறு, ஹைதராபாத்து, மற்ற இதெல்லாம் வெளிநாடு கொடுத்துருப்பாங்க. Rangoon, Malaysia, Australia, South Africa இதெல்லாம் வந்து வெளிநாடு. Rangoon, Malaysia, Australia, சவுத் ஆஃப்ரிக்கா, இது ரெண்டு வெளிநாடு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா Australia South Africa semi final semi final விளையாடினாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, அடுத்து ரங்கூன் மலேசியா, மைசூர் கோலாறு வந்து பெங்களூர் பகுதியை சேர்ந்தது, ஹைதராபாத்தும் ஆந்திராவில் இருக்குது. இப்போ இந்த பகுதிகளெல்லாம் இந்த தமிழன் அப்படின்ற இந்த இதழ் வந்து மக்களிடம் வந்து கொண்டு சேர்த்துருக்காங்க. இந்த இதழ் வந்து எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பகுத்தறிவு, இன உணர்வு, சமூக சிந்தனை இதெல்லாம் மக்களுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இதழ் இதழ் வந்து இந்த பகுதியெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லியிருப்பார். அவ்வளோதான். நூல்களை வந்து tamil நம்ம நூல்கள் மூலமாக நிறைய சீர்திருத்த சிந்தனைகளை அவர் வந்து வெளியிட்டார். அவருடைய நிறைய நூல்கள் வந்து எழுதியிருப்பார். அவர் நிறைய பதிப்பித்த நூல்களும் இருக்குது. அந்த நூல்கள் மூலமாக சீர்திருத்த கருத்துக்களை வந்து அந்த நூல்கள் வழியாக மக்களுக்கு வந்து கொண்டு செலுத்தியிருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கல்வி சிந்தனைகள் பார்க்கலாம். கல்வி சிந்தனைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஒரு மனிதன் வந்து வளர்ச்சி அடைய வேணும் அப்படின்னா அறிவு வளரணுங்கன்னு இருப்பார். அவ்வளோதான். அப்போ அறிவு வளரணும் அப்படின்னா கல்வி அறிவு வந்து தேவை. அந்த கல்வி அறிவு வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் வந்து கற்பிக்கப்படணும். சும்மா வந்து ஏட்டுக்கல்வியாக இல்லாமல் அறிவை வளர்க்கக்கூடிய நூல்கள் வந்து கல்வி நிறுவனங்களில் இருக்கணுங்க. அந்த கல்வி அறிவு வளர்ந்தால் தான் நம்மளுடைய மனுஷனுடைய அறிவு வளரும், நம்ம வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு இருப்பார். அப்போ இந்த க அறிவு மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா கைத்தொழில் தெரியணும், வேளாண்மை தெரியணும், தையல் தெரியணும், மன மரம் வளர்த்தல் தெரியணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றாரு. அப்போ கல்வி அறிவோட கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் இதுவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றாரு. சங்க காலத்தில் வந்து பெண்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிச்சிருக்காங்க, பெண்ணடிமையெல்லாம் அப்போல்லாம் வந்து கிடையாது. அதான் சொல்கிறாரு, கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் பெண்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் சங்ககால பெண்களை போலவே. அப்போ சங்ககால வரலாற்றை இவர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. அதனால தான் இவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா இந்த டைமில் வந்து பெண்ணடிமையெல்லாம் இருந்தது. அதனால் அவங்க படித்து அவங்களோட வாழ்க்கையை அவங்களே அமைச்சு கொள்ளக்கூடிய உரிமை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாரு. அதுக்கடுத்து அவர் பதிப்பித்த நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அயோத்திதாசர் அவர்கள் பதிப்பித்த நூல்கள் வந்து போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு அப்படின்னு சொல்கிறோம். சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். இது ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாலாவும் அகத்தியரும், யார்? பாலாவும் அகத்தியரும் அயோத்திதாசர்கிட்ட எழுநூறுபா கேட்குறாங்க. போகர் எழுநூறு, பாலாவாகடம், அகத்தியர் இருநூறு. ஆனால் அயோத்திதாசர் வந்து எழுநூறுவா கேட்குறாங்க. ஆனால் இவர் வந்து இரநூறுவா தான் வந்து கொடுக்குறாரு. என்கிட்ட கம்மியாக இருக்குங்க, அதையே வந்து நான் ரத்தனை மாதிரி பொக்கிஷம் மாதிரி பார்த்துட்டு வரேன், என்கிட்ட குறைவாக இருக்குங்க இந்தாங்க அப்படின்ட்டு இரநூறுவா தான் வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம், இதெல்லாம் வந்து பதிப்பித்த நூல்கள். எழுதிய நூல்கள் வந்து அடுத்து கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கையை வாழும் முறை எப்படி அப்படின்றதும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது ஜஸ்ட்டு படிச்சிங்க போதும். அன்பாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்ற உயிரினங்களுக்கு வந்து துன்பம் ஏற்படுத்தக்கூடாது, போதைப் பொருள்களை கையாளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது விதவிதமாக போதைப் பொருள்கள்லாம் வருது. அதெல்லாம் சின்ன சின்ன பசங்க கூட இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. தயவுசெய்து அந்த பக்கம் போக வேண்டாம். அதுக்கடுத்து ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது இந்த அன்பும் ஆறுதலும் ஒரு குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பம் நல்லா இருந்தால் தான் ஊர் நல்லாயிருக்கும். ஊர் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். அப்போ நான் ஒரு நாடு நல்லா இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, புலியும் பசுவும் ஒரே இடத்துல வந்து நீர் அருந்துமா, அப்படி இருந்தால் தான் அந்த நாடு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு, நல்லா இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு இருக்கார் அயோத்திதாசர் அவர்கள். சரிங்களா? இப்போது இங்கே பெரியார் அவர்களுடைய கோட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் இந்த சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக இருந்தவர். நான் வந்து இந்த பகுத்தறிவு பற்றி பேசுகிறேன், இந்த சீர்திருத்தங்கள்லாம் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு முன்னோடியாக இருந்தவங்க யார் அப்படின்னா அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யார் அப்படின்னா தந்தை பெரியார். பண் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையார் தான் என்னுடைய பகுத்தறிவு சீர்திருத்தத்துக்கான காரணம் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் அவர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து தலைமை தகுதி பற்றி சொல்லியிருப்பார். அதாவது ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லவராக இருக்கணும், அந்த நன்னெறி கடைப்பிடிப்பவராக இருக்கணும், நல்லவராக இருக்கணும், அறிவாளியாக இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவரை நாம் வணக்கம் சொல்லிட்டு நாங்கள் கடவுளென துதிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? இது இந்த மாதிரி கொடுத்துட்டு கேட்கலாம், கூட்டுக்காரன் கொடுத்துட்டு கேட்கலாம். தலைவரை வணக்கத்திற்குரியவர்கள் மக்கள் ஏற்பார்கள், கடவுளென துதிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமனிதராக இருக்கணும், அறிவாளியாக இருக்கணும், நல்வழியில் நடப்பவராக இருக்கணும். சரிங்க. தலைவர் மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள். அதாவது மக்களும் மழையும் அப்படின்னா ஏன் மழை வரலை அப்படின்றதுக்கான இங்கே ஒரு காரணத்தை அவர் சொல்கிறாரு. ஒழுக்கம் இல்லாத ஞானிகள் இருக் இல்லாத இருக்கிறதுனால தான் ஞானிகள் இல்லைப்பா, ஒழுக்கமான ஞானிகள் இல்லை, அதனால தான் இங்கே மழை வரலை அப்படின்றார். ஏன் ஞானிகள் இல்லை அப்படின்னா அறிவாளிகள் இல்லையா, அதனால் வரலையா. ஏன் அறிவாளிகள் இல்லை அப்படின்னா ஆட்சி திறனும் அன்பும் உடைய அரசர்கள் இல்லையா. ஏன் அரசர்கள் இல்லை அப்படின்னா நல்ல குடிமக்கள் இல்லை, அதனால தான் அரசர்கள் இல்லை அப்படின்றார். அதனால தான் வந்து மழை வரல அப்படின்றார். அதை இந்த வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது அப்படின்னு இந்த வரி இந்த வரி கொடுத்துட்டு இது யார் சொன்னது அப்படின்னு கேட்கலாம். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது. அப்போ குடிமக்கள் தான் வந்து நல்லா இருக்கணும், அதனால தான் மழை வரல அப்படின்றாரு. அப்போ நல்ல குடிமக்கள் இருந்தால் நல்ல அரசன் இருப்பான், நல்ல அரசன் இருந்தால் அறிவாளி இருப்பான், அறிவாளி இருந்தால் ஒழுக்கமுள்ள ஞானி இருப்பான். அப்போ அந்த மாதிரிலாம் ஒழுக்கமுள்ள ஞானி இருந்தால் மழை வந்து தானாக வரும் அப்படின்றாரு. தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, பதிப்பித்த நூல்கள் பார்த்துருப்போம். இங்கே எழுதிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. இது வந்து எழுதிய நூல்கள். இது ஷார்ட்கட் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா புத்தர், புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா. புத்தர் அயோத்திதாசர் இவங்க வந்து இந்திரன் கிட்ட போயிட்டு விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுங்க. அப்போ புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா, புத்தரும் அயோத்திதாசரும் இந்திரர் தேச சரித்திரம். இந்திரங்கிட்ட போயிட்டு விவாதம் பண்ணுறாங்க, விவாக விளக்கம். அப்போது புத்தரும் அயோத்திதாசரும் இந்திரங்கிட்ட போயிட்டு விவாதம் பண்ணால் அது வந்து எழுதிய நூல்கள். இங்கே ஆல்ரெடி நம்ம பதிப்பித்த நூல்கள் ஒன்று பார்த்துருப்போம். அதில் வந்து அகத்தியரும் பாலாவும் வருவாங்க. அப்போ அகத்தியரும் பாலா வந்து அது வந்து பதிப்பித்த நூல்கள். அதே வந்து இந்திரன் புத்தர் வந்தால் அது வந்து எழுதிய நூல்கள், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அதுக்கடுத்து திருவள்ளுவர் ஔவையார் இவங்களுடைய கருத்துக்களுக்கு பௌத்த கோட்பாடுகள் பௌத்த கோட்பாடு படி இவர் வந்து அறிவுரை வந்து கொடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது திருவள்ளுவர் ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு திருவள்ளுவர் ஔவையார் இவங்க எழுதியிருக்காங்க இல்லையா, இந்த நூல்களுக்கு இந்த கருத்துக்களுக்கு பௌத்த கோட்பாடுகளின்படி இவர் வந்து கருத்துக்களை விளக்கங்களை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துங்க, போதுமானது. அடுத்து சமத்துவம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லோரும் வந்து சம சமத்துவமாக இருக்கணும், சமமாக இருக்கணுங்க. கல்வி, வேளாண்மை, காவல்துறை எல்லாத்துலேயும் வந்து சம வாய்ப்பு கொடுக்கணும். ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் இதில் வந்து பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இருப்பார். ஏ எல்லாருமே சொல்லியிருப்பார் பாருங்கள். அதாவது இது வந்து விடுதலை வாங்குறது வாங்குறதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் இவர். அதனால தான் இங்கே ஐரோப்பியர், இஸ்லாமியர், ஆங்கில ஆங்கில இந்தியர், இப்போ ஆங்கில இந்தியனே வந்து நம்ம எடுத்துட்டாங்க. ஹிந்து, பௌத்தர், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், ஆங்கில இந்தியர், ஐரோப்பியர் இங்கே எல்லாருக்குமே வந்து சம வாய்ப்பு வந்து கொடுக்கணும். எங்கே பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். ஊராட்சி, நார நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் இங்கெல்லாம். சரிங்களா? தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சென்னை தாம்பரத்தில் வந்து சித்த ஆராய்ச்சி மையம் இருக்குது. சென்னை தாம்பரத்தில், இதெல்லாம் கொஷின் ஏரியா. சென்னை தாம்பரத்தில் சித்த ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அயோத்திதாசர் பண்டித மருத்துவமனை, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அயோத்திதாசனுடைய பெயர் வச்சுருக்காங்க. அடுத்து திராவிட மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா எயிட்டீன் நைன்ட்டி ஒனில் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆனால் புத்தகத்தில் எயிட்டீன் நைன்ட்டி டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து தவறு. சரிங்களா? ஏன் அப்படின்னா இது ரிலேட்டடாகவே வந்து ஜிஎஸ்ல வரும். நான் இது சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து கொடுக்குறேன். ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் நைன்ட்டி ஒன். இது வந்து எக்ஸாமில் கொஷின் ஏரியாங்க இதெல்லாம். அதாவது திராவிட திராவிட மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து தோற்றுவித்தது அயோத்திதாசர் பண்டிதர் எயிட்டீன் நைன்ட்டி ஒனில் தோற்றுவித்திருப்பார். சரிங்களா? இதே வந்து ஆதி திராவிட மகாஜன சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குது. ஆதி திராவிட மகாஜன சங்கம் அப்படின்னா அது இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். இது வந்து லாஸ்ட் எக்ஸாமில் இந்த கொஷின் கேட்டாங்க. ஆதி திராவிட மகாஜன சங்கம் தோற்றுவித்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்ட்டி த்ரீல அவர் வந்து தோற்றுவித்திருப்பார். சரிங்களா? இது வந்து திராவிட மகாஜன சங்கம் எயிட்டீன் நைன்ட்டி ஒன்று அயோத்திதாசர் பண்டிதர். எதுக்காக இந்த அமைப்பை வந்து இவர் தோற்றுவித்தார் அப்படின்னா, ரோடு போட்டாங்க, சாலைகள், கால்வா வெட்டினாங்க, மக்களுக்கு வந்து காவல்துறை மூலமாக பாதுகாப்பு கொடுத்தாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தாங்க, நிறைய ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து இந்த அமைப்பு மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இந்த அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் இதில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். அதான் மக்கள் உரிமையும், மக்கள் வாழ்வில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது அப்படின்னு இருக்காரு. ஆணித்தரமாக கூறினார். அதாவது மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படணுங்க. அப்படி மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா தான் நாடு முன்னேறும் அப்படின்றாரு. அப்போது விடுதலை ஆட்சி மாற்றம் மட்டுமன்று அது சொல்லியிருப்பார். ஏன்னா அப்போ விடுதலைக்காக இயங்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ விடுதலை வந்து ஆட்சி வெறும் ஆட்சி மாறத்துக்கு மட்டும் நம்ம விடுதலை தேவையில்லை, மக்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படுத்த வேண்டும், அதுதான் வந்து விடுதலை அப்படின்னு இருப்பார். சுயராஜ்யம்னா என்ன அப்படின்னா, அதாவது சுயராஜ்யம்னா வெறும் அதிகாரம் மட்டும் வாங்கினா போதாது. ஏன்னா அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து அதிகாரம் செலுத்திட்டு இருந்தாங்க. அப்போ அதிகாரத்துக்காக ஒரு போராடின ஒரு காலகட்டம். அப்போ அவங்கக்கிட்ட நம்ம அதிகார அதிகாரம் மட்டும் வாங்கிட்டா போதாது, மக்களினுடைய சமூகத்திலையும் பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், அதுதான் வந்து கரெக்டான சுயராஜ்யம் அப்படின்னு இவர் வந்து கருத்து தெரிவிச்சிருப்பார். இந்த லைன் ஒரு முறை பார்த்துங்க, பார்த்துட்டு இது அயோத்திதாசர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து இவருடைய தனித்தன்மை என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் நிறைய பண்டிதர், புலவர்கள், இவங்களாம் பேச்சாளர், எழுத்தாளர்லாம் இருந்திருக்காங்க. பட் இருந்திருந்தாலும் இந்த பகுத்தறிவு, சமத்துவம், சமூகம், சமயம் சங்க காலத்தில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருந்தது, இப்போ இருக்குது அப்படின்ற விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்ச்சியும் ஏற்படுத்திய தலைவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள். அதை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ புத்தக பயிற்சி பார்க்கலாம். அது அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அவர் நடத்திய இதழ் என்னது? ஒரு பைசா தமிழன். ஒரு பைசா தமிழன். கல்வியோடு என்ன கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா கைத்தொழிலும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடி அடித்தளமாக அமைந்தது எது? ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது எது? மழை. ஏன்னா ஒழுக்கமான ஞானிகள் இல்லாதனால்தான் மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, அதுக்கடுத்து வந்து நமக்கு வந்து மனித இயந்திரம் அப்படின்ற ஒரு துணைப்பாட பகுதி கொடுத்துருப்பாங்க. இந்த துணைப்பாட பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஸ்டோர் கீப்பராக இருப்பார். ஸ்டோர் குமாஸ்தாவாக மீனாட்சி சுந்தரம் இருப்பார். அவருடைய ஃப்ரெண்டு வந்து கல்யாண சுந்தரம் இருப்பார். இந்த துணைப்பாட பகுதி அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது இதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. பட் இந்த துணைப்பாட பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை எழுதியவர் வந்து புதுமை பித்தன். சரிங்களா? அவர் வந்து சிறுகதை மன்னன். அவர் தான் வந்து இந்த சிறுகதை எழுதியிருப்பார். புதுமை பித்தன் சிறுகதை மன்னன் ரிலேட்டடாக நம்ம exams இல் வந்து கொஷின்ஸ் வரும். ஸோ ஓகே, நீங்கள் அப்போ அந்த சிறுகதை மன்னன் பார்க்கணும், அவருடைய தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த வீடியோவை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறுகதை மன்னன் ரிலேட்டடான குறிப்புகள் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.